ரசூலுல்லாஹ் கூடாதுன்னு சொன்னது எனக்கு செய்யுன்னு சொல்ல மாட்டார்கள். அதான் இறைநேசர்கள். இது நம்ம எல்லாம் வழங்கி வச்சிருக்கிறோம். இதே மாதிரி தான் நாலு இமாம் நாலு இமாம்ங்கிறாங்களே, ஒரு இமாம் கூட நான் சொன்னதை கேளுங்க, Quran ல சொன்னாலும் கேட்காதீங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாலும் கேட்காதீங்க, என்னை பின்பற்றவர்கள் ஒரு கூட்டம் உண்டாக்கிருங்க, நான் என்ன சொல்றேனோ அதையெல்லாம் கேளுங்க. அந்த இமாமா சொன்னாங்களா? சாபி இமாம் சொன்னாங்களா? ஹனபி இமாம் சொன்னாங்களா? ஹனபி இமாம் பேரை பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் தங்களுடைய வழிகேட்டை நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மகான் சொன்னார். என்ன சொன்னாரு? இதா சஹல் Hadhees ஃபஹுவ மத்ஹபி. ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை, ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல்களை பின்பற்றுவதுதான் என்னுடைய மதுஹப். நான் மதுஹபை உண்டாக்க வரவில்லை, ஹதீஸ்ல உள்ளதை பின்பற்றுங்கன்னு சொல்ல வந்திருக்கிறேன். அவர் சொல்றார், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி. அபு ஹனீஃபா இமாம் சொன்னாங்க, சஹீஹான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை பின்பற்றுவதுதான் நான் உங்களுக்கு சொல்லுகிற போதனை, என்னைய பின்பற்ற சொல்லி நான் உங்களுக்கு சொல்லல. இது யார் சொன்னா? அபு ஹனீஃபா இமாம் இதைத்தான் சொன்னார். மாலிக் இமாம் என்ன சொன்னாங்க? மாலிக் இமாம் வந்து மதீனாவுடைய ஆலிம் அவருக்கு பேரு. மதீனாவிலே வாழ்ந்து மதீனாவிலே மரணித்தவர். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபவியில கிளாஸ் நடத்துவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கத்தலத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு போதனை செய்தவர் மாலிக் இமாம். அவர் Bayan பண்ணும் பொழுது மக்கள் எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு பக்கத்துல அந்த கபர் இருக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய அடக்கஸ்தலம், அந்த கபரை காட்டி சொல்லுவாரு, இந்த கபரில் அடங்கப்பட்டிருக்காத இவரை தவிர எவருடைய பேச்சா இருந்தாலும் சரி அதுல எடுத்துக்கொள்ள வேண்டியதும் இருக்கிறது, எடுத்து வீச வேண்டியதும் இருக்கிறது. அவர் சொல்றார், இந்த கபூர்ல இருக்கார் பாருங்க, இவர் சொல்றதை மட்டும்தான் 100% எடுத்துக்கணும். அவர் சொல்றார் மாலிக் இமாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை சுட்டிக்காட்டி, இந்த கபரில் அடங்கப்பட்டிருக்கிறாரே இவருடைய பேச்சை மட்டும்தான் 100% எடுத்துக்கொள்ள வேண்டும், வேற எவனுடைய பேச்சா இருந்தாலும் சரி பரிசீலிக்கணும். அவர் சொன்னதுக்கு ஒத்து இருந்தா ஏத்துக்கிறணும், ஒத்து இல்லாட்டி எடுத்து வீசணும். யார் சொல்றா? மாலிக் இமாம் அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரம் சொல்லல, இன்னமா அன பஷருன் உக்தி வ உசீப், நான் ஒரு மனுஷன், தவறாவும் சொல்லுவேன் சரியாவும் சொல்லுவேன். மாலிக் இமாம் சொல்றாங்க, நான் சொல்றேன் 100% கரெக்ட்னு ஒரு சொந்தம் கொண்டாடல, நான் தவறாவும் சொல்லுவேன் சரியாவும் சொல்லுவேன். அதனால சரியா சொன்னதை ஏத்துக்கிறங்க, Quran ல இல்லாத Hadhees ல இல்லாத சொன்னா தூக்கி கடாசிருங்க. யார் சொல்றா? மாலிக் இமாம் சொன்னார். ஷாபி இமாம் என்ன சொன்னாரு? அவரும் சொன்னாரு, இதா குல்து கவுலன் யுகாலிஃபு கவுல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாத்தமா நான் ஒரு பேச்சை சொல்லி இருந்தால் ஃபல்ரிபூ பி கௌலி அல் ஹாயித், என்னுடைய பேச்சை அந்த சோத்துல தூக்கி வீசி எரிஞ்சிருங்க.
நான் ஒரு சொல்ல சொல்றேன், அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுக்கு மாத்தமா இருக்குன்னு தெரிய வந்தால் ஷாஃபின்னு சொல்லிக்கிட்ட செஞ்சிடாதே, ஏன் சொல்ல தூக்கி எரிஞ்சிட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்ல எடுத்துக்க அப்படிங்கிறார். இதுல எல்லாத்துக்கும் கடைசியா வந்த இமாம் Ahmed இப்னு ஹம்பல். இப்ப ஷாஃபி மாலிக் இமாம் இருக்கார்ல, அவருடைய மாணவர் தான் ஷாஃபி. ஷாஃபி இமாம் இடத்துல நேரடியா பாடம் கற்றவர் தான் ஹம்பல் இமாம்ங்கிறவர். ஹம்பல் இமாம் என்ன சொல்றார் தெரியுமா? லா துகல்லிதி ஷாஃபிய, என்னுடைய உஸ்தாது ஷாஃபி இருக்காரு, அவர் சொன்னாலும் கேட்காத. எப்படி பாருங்க பாருங்க, இவன் மதுஹபை பின்பற்ற சொல்லி இவங்க வக்காலத்து வாங்குறாங்க. Ahmed இப்னு ஹம்பல் சொல்றாரு, லா துகல்லிதி ஷாஃபி, என்னுடைய உஸ்தாத் ஆகிய ஷாஃபி இருக்காரு, அவர் சொன்னாலும் கேட்காத. ஒலா மாலிகன், என்னுடைய உஸ்தாதுக்கு உஸ்தாது மாலிக் இருக்கிறாரு, அவர் சொன்னாலும் கேட்காத. ஒலா சௌரிய, சுபியான சௌரி சொன்னாலும் கேட்காத. ஒரு அவுசாயி, அவுசாயின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தாரு, அவர் சொன்னாலும் கேட்காத. வஹுது மின் ஹைசு அகது, அவங்களெல்லாம் எப்படி நேரடியாக Quran Hadhees ஐ பின்பற்றினார்களோ அப்படி நீ பின்பற்றிட்டு போ. அவங்களும் Quran ஐ தானே பின்பற்றினாங்க, நீ Quran சொல்றபடி நீ நட. அவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees தானே பின்பற்றினாங்க, அந்த மாதிரி நீனா பார்த்து பின்பற்றிட்டு போ. என்னையும் பின்பற்றாத, என் உஸ்தாதை பின்பற்றாத, உஸ்தாதுக்கு உஸ்தாதை பின்பற்றாத. இதுதான் நாலு இமாம்களும் சொன்னது. அப்புறம் என்ன மதுஹபு? நாலு இமாம்ல யாரு இவங்க சொன்னதில் ஆதரிச்சது? அவ்வளவு வேணாங்க. நான் சில உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்களேன். மதுஹபு என்பதை ஏமாத்துவதற்கு பயன்படுத்துகிற அந்த மனிதர்கள் நல்லவர்கள். இமாம திட்டுறோமாங்க நம்மள. நமக்கு என்ன பேரு? நாலு இமாம்களை திட்டுறாங்க. யார் திட்டினா? அவர்கள் நாங்கள் சொல்வதை சொன்னார்கள். இப்ப அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களை இப்ப அடிப்பாங்க இவங்க. அவர் போர் பள்ளியாசல போர்டு வச்சுருவாங்க, அபு ஹனீஃபா பள்ளியாசல வரக்கூடாது. இப்ப அபு ஹனீஃபா இருந்தாருன்னு வைங்களேன், அபு ஹனீஃபா இருந்தாருன்னா நாங்க சொன்னதான் சொல்லுவாரு. ஹனபி பள்ளியாசல்ல போர்டு போட்டுருவாங்க, இந்த அபு ஹனீஃபான்னு ஒரு ஆள் இருக்காரு பள்ளியாசல வரக்கூடாதுவாங்க. ஷாஃபி இமாம் இப்ப இருந்தாருன்னு வைங்களேன், பள்ளியாசல விட மாட்டாங்க. ஏன்? நம்ம சொன்னதான் சொல்லுவாரு. அதான் சொன்னார், Quran படி நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி நடங்கன்னு சொல்லத்தான் வந்தாங்களே தவிர தங்களுக்கு கூட்டம் உண்டாக்க வந்தாங்க. இப்ப நாங்க உங்கள்ட்ட என்ன சொல்றோம்? Quran ல உள்ள சொல்ற நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்க சொன்ன தப்பா தூக்கிறீங்கன்னு சொல்றோமா இல்லையா? இதுதான் அவங்க சொன்னாங்க. நாங்க சொல்ல தப்பா இருந்தாலும் கேட்டுக்கிறங்க, நாங்க சொன்னோமா உங்கள்ட்ட? இதை விட சுத்தமா அவங்க சொன்னாங்க. நாங்க சொல்வதை விட இஹ்லாஸ் கூடி சுத்தமான முறையில, தெளிவான முறையில, உறுதியான முறையில அவங்க சொன்னாங்க. அதை நீங்க புரிந்து கொள்வதா இருந்தா நானே சில உதாரணங்கள் உங்கள்ட்ட கேட்கிறேன். கத்தம் ஓதுறாங்க, நாலு மதுஹப்ல எந்த கிதாப்ல இருக்கு கேளுங்க. ஃபாத்தியா ஓதுறாங்க, 3 7 கொடி ஏத்துறாங்க, மூழுது ஓதுறாங்க, இதெல்லாம் வந்து கேர்வின் புரியாம பாத்தியா ஓதுறாங்க, இதை மீலாதுலாம் கொண்டாடுறாங்க, இதெல்லாம் பஞ்சா எடுக்கிறாங்க, முகரம் அன்னைக்கு ஊர்வலம் விடுறாங்க. இதெல்லாம் நீங்க செய்றீங்களப்பா, ஹனபி மதுஹப்னு சொல்லி கொண்டு செய்றீங்களே, ஷாபி மதுஹப்னு சொல்லி கொண்டு செய்றீங்களே, இது அந்த இமாம் சொன்னாரா?
நீங்க எழுதி வச்சுக்கிற கிதாபுல இது இருக்குதா? இல்ல. அப்ப இந்த மதுஹப் என்பது பேருக்கு எப்படி அவுலியாக்கள் பேரை பயன்படுத்தி கொண்டு இந்த கபர் வணங்கிகள் தப்பா நடக்கிறார்களோ, இவர்கள் அந்த பெரியார்களை பயன்படுத்தி கொண்டு தப்பா நடக்கிறாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி அஜர்த்தா அபு ஹனீஃபா இருக்கல. அவருக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி பதவி வந்துச்சு. அபு ஹனீஃபா யாரு? சுப்ரீம் அன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் கூப்பிட்டு எங்க ஆட்சியில நீங்க தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பதவிக்கு ஆசைப்படுறோம், வேற எவனையாவது பாரு, உனக்கு தகுந்த மாதிரி வழக்கு சொல்லுவ, உனக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு சொல்ல சொல்லுவ, இதுக்கு நான் ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாரு. ஏத்துக்கிற மாட்டேன்றதுக்காக பிடிச்சவரை ஜெயில போட்டாங்க. ஒரு இமாம் இப்படி செய்வாரா? ஒரு பேசிமா அப்படி நீங்க செய்ய முடியுமா? இவங்க மதுகபை பின்பற்றாங்களாம். அபு ஹனீஃபா இமாம் வந்து ஆட்சியாளர்களை தூக்கி கடாசிட்டு போனாரு. முத்தவள்ளி சொல்ற இடத்துல கையெழுத்து போடுறாரு இமாம். முத்தவள்ளி பேச சொன்னா பேசுறாரு, பேசாத பேச மாட்டேங்கிறாரு. பட்டியை பத்தி பேசாத சரிங்க, இந்த விபச்சாரத்தை பத்தி எங்க ஊர்ல ரொம்ப சொல்லிவிடாதீங்க சொல்றாங்களா இல்லையா? முத்தவள்ளி சொல்றாரு, அதிர்த்து கேட்கிறாரு. இமாம்களுக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இன்னும் சொல்ல போனால் நாம தான் 4 இமாமை பின்பற்றோம். அவங்க ஏதாவது ஒன்னதான் பின்பற்ற சொல்றாங்க. நாங்க அபு ஹனீஃபா இமாம் சொன்னதும் நல்லதெல்லாம் பின்பற்றணுங்கிறோம், ஷாஃபி இமாம் சொன்னாலும் நல்லதெல்லாம் பின்பற்றுங்கிறோம், ஹம்பலி இமாம் சொன்னதையும் பின்பற்றுங்கிறோம், மாலிக் இமாம் சொன்னதையும் பின்பற்றுங்கிறோம். இந்த உலகத்துல யாரெல்லாம் நல்ல மகான்கள் அறிஞர்கள் வந்தார்களோ அவங்க சொன்னதை பரிசீலனை பண்ணி எதெல்லாம் Quran Hadhees க்கு ஒத்ததா இருக்குதோ அதை பின்பற்றுங்கன்னு சொல்லும் பொழுது எல்லா அறிஞர்களும் மதிக்கப்படுகிறார்கள். இவங்க சொல்ற சித்தாந்தத்துல வந்து ஒரு ஆளை ஏத்து 75% நிராகரிச்சிடறாங்க. 4 பேர் தானே இவங்க கணக்குப்படி. ஒரு ஆளை ஏத்துக்கிட்டா 75 ஆடி முக்கால்வாசி இமாமை பின்பற்றல. நம்ம தான் எல்லா இமாமையும் பின்பற்றோம். அதனால இந்த மதுகபு என்ற சித்தாந்தம் வழிகேடு, அது மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாதது, மறுமையில பயங்கரமான விளைவை ஏற்படுத்திய கூடியது. மார்க்கத்தை 2ஆக 3ஆக 4ஆக உடைத்த குற்றத்திற்குரியவர்களாக நம்ம மறுமையில நிற்போம். நம்ம அமல்கள்லாம் பாழாகிவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மதுகபு என்ற வழிகேட்டிலிருந்து தப்பித்து Quran ல இருக்குதா, நபிகள் நாயகம் சொன்னார்களா என்பதை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு நடப்பவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாகுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹ். அன்பு சகோதரர்களே, இந்த சித்தாந்தங்களை எல்லாம் ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் ஒரே ஒரு வசனத்தில் சொல்றான். அந்த வசனத்தை நீங்கள் மனசுல பதிய வைத்துக் கொண்டால் நான் இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்றான், கடைசியா அருளப்பட்ட வசனம், இறுதியாக ஹஜ்ஜத்துல் விதாவுல அருளப்பட்ட வசன தொடர்ச்சியில உள்ளது. இன்றைய தினம் அல் யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்னையோட உங்க மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அத்மம் அலைக்கும் நிஅமத்தி, என்னுடைய அருளை உங்களுக்கு நிறைவாக தந்து விட்டேன். ஒரு அலி துலக்குமுல் Islam தீனா, Islam த்தை ஒரு வாழ்க்கை நெறியாக நான் பொருந்தி கொண்டேன் அப்படின்னு ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளணும். அப்ப இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் இந்த உலகத்துல வாழும் போதே அல்லாவே நின்று முழுமையாக்கிட்டான்.
அல்லாஹ் முழுமையாக்கிட்டானுக்கு என்ன அர்த்தம்னு சிந்திச்சுட்டே போங்க. அல்லாஹ் ஒன்றை முழுமையாக்கிட்டான்னு சொன்னா அதுக்கு பிறகு ஒண்ணு இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஒரு குவளையில தண்ணீர் முழுமையா இருக்குன்னு சொன்னா மேற்கொண்டு அதுல இது ஊத்த முடியாது, ஊத்துனா வழிஞ்சிரும். அப்ப முழுமைக்கு என்ன அர்த்தம்? வேற ஒண்ணுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம். அல்லாவே சொல்றான், நான் முழுமையாக்கிட்டேன், இந்த மார்க்கத்தை எந்த குறையும் வைக்கல, அஜர்த்து வந்து நிறைக்கிற அளவுக்கு, இமாம் வந்து நிறைக்கிற அளவுக்கு, மௌலானாக்கள் போட்டு நிறைக்கிற அளவுக்கு நான் இந்த மார்க்கத்தை வைக்கல, நானே ஃபில்டர் பண்ணி முழுசாக்கி முழு வடிவத்தில் தந்திருக்கிறேன்னு சொல்லிவிட்டான். அப்ப என்றைய தினத்தில் அல்லாஹ் முழுமையாக்கினானோ அதுக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் எது நுழைஞ்சிருக்கிறதோ அதெல்லாம் தூக்கி வீசணும். அல்லாஹ் முழுமையாக்கலைங்கிற குற்றத்தை சொன்னவர்களா நம்ம ஆயிருவோம். இந்த வசனத்தை திருப்பி திருப்பி சிந்திங்க. அல்லாஹ் முழுமையாக்கிட்டேங்கிறான், முழுமைன்னா என்ன அர்த்தம்? மார்க்கத்தை அல்லாஹ்வுல முழுமையாக்கி இருக்கிறான், ரசூலை கொண்டுல முழுமையாக்கி இருக்கிறான். இந்த முழுமையான மார்க்கத்தில் இது வருமா? இப்படி நாம் சிந்தித்து பார்த்தோமையானால்.